உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும். இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளா, இன்றைய உலகத்தில் உண்மை என்கிற ஒரு விழுமியம், உண்மை பேசுகின்ற ஒரு பழக்கம் காணாமல் போயிருப்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இன்றைய உலகத்தில் பொய்க்கு அல்லது பொய் பேசுவதற்கு அதிக பலு இருக்கிறது என்று நாம் தவறாக நம்பிக்கொண்டிருக்கிறோம். உண்மை பேசுவதனால் நமக்கு இழப்பு அல்லது அவமானம் என்கிற ஒரு சூழலை இந்த உலகம் நமக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் சாதாரண வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது, கடவுள் எனக்கு இதை கொடுத்திருக்கிறார், இதை வைத்து நான் திருப்தியாக இருக்கிறேன்னு சொல்லி யாரும் நினைப்பதில்லை. மாறாக எல்லா பொருட்களும் என்னிடம் இருக்க வேண்டும் என்று சொல்லி மக்கள் கடன் மேல் கடன் பெற்று அந்த பொய்மையான வாழ்க்கையில் வாழ்வின் மகிழ்ச்சியை இழந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே உண்மை என்பது நமக்கு விடுதலை அளிக்கும் என்கிற ஒரு அற்புதமான செய்தியை இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறார். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். அந்த மூன்று நபர்களுக்கு அரசன் கட்டளையிடுகிறான், நீங்கள் இந்த சிலையை வணங்குங்கள், அதாவது இந்த பொய்யை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி. ஆனால் அவர்களும் அந்த பொய்யை, அந்த சிலையை வணங்காமல் தாங்கள் உண்மையாக நம்பிய கடவுளை நம்பினார்கள். இறுதியாக அந்த உண்மை அவர்களுக்கு விடுதலை அளிக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் உண்மையை பேசும் பொழுது அல்லது உண்மைக்கு சான்று பகரும் பொழுது, உண்மையை ஏற்றுக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக இடர்பாடுகளும் கஷ்டங்களும் வேதனைகளும் வரும். இயேசுவுக்கும் அதே நிலைதான். உண்மையை பகர்ந்துரைத்தார், அவருக்கு சிலுவை சாவு கிடைத்தது. ஆனால் அத்தோடு அவருடைய வாழ்வு முடிந்து விடவில்லை, மாறாக அதன் பிறகு அவர் உயிர்த்தெழுகின்றார். ஆகவே நம்முடைய வாழ்விலும் உண்மையை பேசும் பொழுது அப்பொழுது அது கசக்க நேரிடும். அந்த நேரத்திலே அது சற்று கசப்பாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த உண்மை நமக்கு விடுதலை தரும் என்கிற அற்புதமான செய்தியை நாம் இந்த நாளில் எடுத்துக்கொண்டு உண்மையை நேசிக்கிற மக்களாக, உண்மையை பேசுகிற மக்களாக, உண்மையை நம்புகிற மக்களாக வாழ தேவையான அருள்வரங்களை வேண்டி தொடர்ந்து இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.